இன்றைக்கு முதல் முதல் மாகாண சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளையா முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி, அதுக்கு பிறகு கல்வி கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி. அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலேயே நிறைய அபிவிருத்தி, வீதிகள், பாலங்கள், வீடுகள் எல்லாம் செய்தோம். அதே போல் வியாழந்தேரிக்கு இப்போ எந்த படுவாங்கரைக்கு போனாலும் ஒரு மைதானத்துக்கு போனால் அவரோட பேர் சொல்லுவாங்க, ரெண்டாம் அளவு அங்கே வேலை செஞ்சிருப்பார். அப்போ இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்து தான் இன்றைக்கு இதில் வந்திருக்கிறோம். அப்போ இந்த முறை இந்த வாய்ப்பை நீங்கள் இழந்துறாங்க. ஏன்னா கதை பிரச்சனை இல்லை. உஜ்ஜுவம் வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குளத்தை வந்து உடைக்கிறான். அன்றைக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்காங்க, ஒருவன் போதான் அந்த இடத்துக்கு. அப்ப என்ன இவன் நமக்கு தேர்தல் காலம் சொல்லுவான், இந்த மேச்சத்திர பிரச்சனையை முடிச்சு தரோம், அந்த அந்த பிரச்சனையை முடிச்சு தரோம், இந்த பிரச்சனையை முடிச்சு தரோம். தேர்தல் வெண்ட உறவு அந்த பக்கமே போயில்லை மயிலத்து மடுவுக்கணும். அந்த வாக்குறுதி மட்டும் கதைப்பான். இதுகளை நம்பி நம்பி நான் வாக்களித்து அளித்து அதுக்காக தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பண்றதை கொண்டு வந்தீங்க உங்களுக்கு. அப்ப அதை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்ப அதுக்காக நாங்க நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டு தந்திருக்கோம், ஏன்னா எங்களோட மக்களை காப்பாற்றுறது. அப்ப அந்த வகையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாரிக்கணும். தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க. அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது. அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும், தெளிவாக்குங்க மக்களுக்கு. நம்ம இலங்கை அரசாங்கத்தில் அது ஒரு விதி மாதிரி, ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பேரையும் முடிச்சு உள்ள ஓடுவாங்க கொஞ்ச காலத்துக்கு. அப்புறம் திருப்பி அடுத்தவன் வந்தான்னா இவன் இடத்துக்கு உள்ள ஓடுவாங்க. இது எல்லாருக்கும் இப்ப இந்த அரசாங்கத்துக்கு அடுத்த முறை போவாங்க உள்ளுக்கு. இதுதான் பழமையான விஷயம். முழங்காரி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான். அப்ப இது பழமையான நடக்கும். அதான் அரசியல் பழி வாங்கல். அப்ப இது எங்களை மக்களையும் எங்களோட இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க போறல. இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றதை நாம் உணர்வுபூர்வமாக சிந்திக்கணும். இன்றைக்கு பிள்ளையான் சிறையில் கிடக்கிறன்றால் இன்றைக்கு ஒரு கொடுமையான விடயம். ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள். அப்ப அப்ப அந்த அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதில் சொல்றோம், அவ்வளவு மீண்டாங்க. இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நிரபராதி தெரிஞ்சது. அப்ப அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்ப தேடி தீட்டாங்க, ஆறு இல்லையும் ஆதாரம் இருக்காங்க. அதுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலகங்கள் சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவங்களுக்கு இன்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது. அப்ப இது வந்து மக்களோட மக்களா இருந்த ஆக்கள், இவங்களோட இருக்கிற ஆக்கள். அப்ப இவங்களோட இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்களோட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க. அப்ப இது வந்து கிழக்கு மாநிலத்துக்குரிய ஒரு அத்திவாரம்.